தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
மருதாயி, எங்க மருதாயி போயிட்ட? வயசான காலத்துல இந்த கிழவனை தவிக்க விட்டுட்டு என்னை பத்தி கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்காம போயிட்டியே மருதாயி. மருதாயி, அன்னைக்கிளி, அன்னைக்கிளி,
அப்பா அப்பா அம்மா எங்கப்பா? விஷயத்தை கேள்விப்பட்டதுல இருந்து என் ஈரக்கொலையும் என்கிட்ட இல்லப்பா. அம்மா எங்கப்பா போயிட்டாங்க?
அம்மா, வீட்டுல நடக்கிற பிரச்சனைக்கு அத்தை வெளியில போனதுக்கு என்ன மாமா சம்பந்தம்? உங்களை இந்த மாதிரி வயசான காலத்துல தவிக்க விட்டுவிட்டு அத்தை அப்படி எங்கேதான் போயிருப்பாங்க?
தெரியலையேப்பா. என்னை பத்தி அவ கொஞ்சம் கூட யோசிக்கலையேப்பா. எங்க போயிருக்கா, என்ன செய்யறான்னு ஒண்ணுமே தெரியல. பித்து கொண்டு உணவே மறிகனுக்குள்ள உட்கார்ந்துருக்கேன். எனக்கு என்ன பண்றதுன்னு புரியலையே, புரியலையே.
ஐயோ கடவுளே, சும்மாவே சுகர் பேஷண்ட், எங்கேயும் போய் மாத்திரை ஓடாம சாப்பிடாம கொள்ளாம நின்றா கூட தலையை சுத்திக்கிட்டு வரும். ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தா கூட எனக்கு செத்த விட வெளியில போனது தலையை சுத்ததுன்னு சொல்லுமே. இப்ப எங்க போய் என்ன செய்யுதுன்னு தெரியலையே. அம்மா அம்மா.
அன்னக்கிளி, மாமாவே பயந்து போயிருக்காக, நீ வேற அழுது மேற்கொண்டு பயமுறுத்தாத அன்னக்கிளி. அத்தை அதெல்லாம் எங்கேயும் போயிருக்க மாட்டாங்க. நம்ம வந்திருக்கோம்ல, அதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சிடலாம் விடு.
அப்பா, அண்ணன் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் நீங்க எதுவும் அம்மாவை சத்தம் போட்டீங்களா?
நான் ஏன் அன்னைக்கிளி அவளை சத்தம் போட போறேன்? அவளை சத்தம் போட்டு என்னடா ஆக போகுது?
மச்சான் இப்படி மாறுவாருன்னு நினைச்சு கூட பார்க்கல மாமா. ஏன் இப்படி எல்லாம் நடந்துக்கிறாரு? அதுவும் குடிச்சிட்டு வந்து ரோட்ல நின்னு பேசுறதெல்லாம் நல்லாவா இருக்கு? நாலு பேர் பார்க்க அசிங்கமா நினைக்க மாட்டாங்களா? என்ன பழக்கம் அதெல்லாம்? வயசு ஆக ஆக ஏதோ புத்தி வரும்னு பார்த்தா என்ன இப்படி மட்டமா போய்கிட்டு இருக்காரு மனுஷன்.
இந்த சாக்கடை பையனாலதான் மாப்பிள்ள குடும்பம் இந்த நிலைமையில நிக்குது. பொண்டாட்டி பேச்ச கேட்கலாம், அவன் நல்லவளா இருந்தா கேட்டு நல்ல முறையில வாழலாம். அவதான் இந்த குடும்பத்தை தரிசாக்கணும்னு முடிவு பண்ணி உள்ள வந்திருக்கா. அவ பேச்ச கேட்டுக்கிட்டு ஆடி இப்ப என்ன நிலைமையில நிக்கிறான் பாத்தியலா? ஒரு நாள் என் புள்ள தண்ணி வெண்ணி குடிக்காதவன் அன்னைக்கு பாட்டிலும் கைமா வந்து வாடா போடான்னு பேசையில நம்ம மனசு எப்படி இருக்கும் மாப்பிள்ள?
சரி விடுங்க மாமா, அதையே நினைச்சு நினைச்சு நீங்களும் வருத்தப்படாதீயே. முதல்ல அத்தை எங்க இருக்கான்னு கண்டுபிடிப்போம், அதுக்கப்புறம் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டுவோம். முதல்ல அன்னக்கிளி வா, பக்கத்துல உள்ள கோயில் ஏதாவது போய் பார்த்துட்டு வருவோம்.
நானும் வாரம்மா.
வேணாம்ப்பா, நீங்க வீட்ல இருங்க. அதான் மாமா இருக்காங்கல்ல, நாங்க போய் பார்த்துட்டு வரோம்.
அன்னைக்கு எனக்கு என்னவோ பயமா இருக்குடா.
பயப்படாதேப்பா. அன்னைக்கே என்கிட்ட இந்தந்த மாதிரி பிரச்சனை நடக்குதுன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் வந்து அண்ணன்ட்டையும் மைனிட்டையும் பேசியிருக்க மாட்டேனா. என்னைய அடுத்தவ மாதிரி ஒதுக்கி விட்டு ஏன்ப்பா வேடிக்கை பார்க்கறிய? இந்த வீட்டை விட்டு நான் வெளியில போயிட்டு அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லைங்கிறது மாதிரி ஆக்கிட்டியலப்பா.
அப்படியெல்லாம் இல்ல அன்னக்கிளி, நீனே உன் குடும்பத்தை பத்தி நினைச்சு பல நொம்பலத்துல இருக்க. மேற்கொண்டு இதையும் சொல்லி உன்னை கஷ்டப்படுத்த கூடாதுன்னு தான்டா சொல்லல.
இதுல என்ன மாமா கஷ்டம் இருக்கு? நம்ம குடும்பத்து பிரச்சனையை நம்ம தானே பேசி தீர்க்கணும். அடுத்தவங்களா வந்து இதுல தலையிடுவாங்க. என்ன மாமா அடுத்தவங்கிட்ட பேசுறது மாதிரி பேசுறீங்களே. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருக்க இருக்க நேரம் தான் ஆகும். முதல்ல நம்ம அத்தையை கண்டுபிடிப்போம். அன்னக்கிளி முதல்ல வெரசா கிளம்பு, வெளியில போய் பக்கத்துல உள்ள கோயில் குளத்துல எல்லாம் பார்த்துட்டு வருவோம்.
அப்பா நீங்க பத்திரமா இருங்க, தைரியமா இருங்கப்பா. நான் அம்மாவை கூட்டிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா அன்னக்கிளி.
வாங்க மாமா போவோம்.
டவுசரையா, டவுசரையா.
வாங்க வேலாயுதண்ணே, உள்ள வாங்க.
இருக்கட்டும் பாப்பா. ஐயா இல்ல?
சாப்பிட்டுட்டு இருக்காங்கண்ணே, உள்ள வாங்க.
இருக்கட்டும் பாப்பா, நான் அந்த திண்ணையில உட்காந்துருக்கேன், ஐயா சாப்பிட்டுட்டு வரட்டும்.
என்ன வேலாயுதண்ணே, ஏதோ முக்கியமான விஷயமா?
முக்கியமான விஷயம்தான் பாப்பா, ஐயா கிட்ட பேசணும். அடடே பாப்பா வேலாயுதான்.
ஆமா அண்ணா, ஏதோ முக்கியமான விஷயமா உங்களை பார்க்கணுமா?
ஏம்மா வந்தவனை வாசலேவா நிக்க வச்சு பேசுவ, உள்ள கூப்பிடுறது இல்லையா? ஐயா அதெல்லாம் பாப்பா கூப்பிடத்தான் செஞ்சுச்சு. நீங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்னு சொல்லவோ நான் தான் நிக்கிறோம்னு சொன்னேன். பாப்பா வேலாயுதான் உள்ள வா, ஏதாவது காப்பி இப்பி குடிக்கலாம். இருக்கட்டும் டவுசரியா, ஆட்டுக்குட்டி விஷயமா உங்ககிட்ட பேசிட்டு போலான்னு. ஆட்டுக்குட்டி அந்த பங்க சத்துட்டு ஆட்டுக்குட்டி தானே? ஆமாங்க டவுசரியா, பத்து பதிமூணு உருப்படி கிட்ட நம்ம வீட்டில தான் நிக்குது. அதான் உங்ககிட்ட நல்ல விலைக்கு வித்து தர சொன்னேன். இன்னும் நீங்க எதுவும் தகவல் சொல்லல. அம்மாவும் யாருக்கோ பணம் முக்கியமா கொடுக்க வேண்டியது இருக்கு, மாட்டை மீட்டு கொண்டுட்டு வரணும்னு பேசிக்கிட்டாங்க. அதனால தாங்க ஐயா அவசரப்படுத்துறேன். இல்லைன்னா கூட பொறுமையா வித்துக்கறலாம். உன் சூழ்நிலையும் உங்க அம்மா சூழ்நிலையும் எனக்கு புரியுது, இல்லைங்கிற. ஆனா முக்கியமான இடத்துல ஒருத்தர்கிட்ட கேட்டு வச்சிருந்தேன். அந்த ஆள் அவசர வேலையா வெளியூர் போனதுனால இப்ப என்ன செய்யறதுன்னு தடுமாறி போய் நிக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா என் வீட்லயே ஆல்ரெடி ஒரு பத்து உருப்படிக்கிட்ட ஆடு நிக்குது, அதையே பார்க்க நேரம் இல்லாம இருக்கு. இதையும் மேற்கொண்டு வாங்கி வச்சு என்ன செய்யறதுன்னு ஒரே யோசனையா இருக்கு. ஐயா உங்களுக்கு தெரியாதது ஒண்ணுமில்ல, பங்கஜம்மா நல்லவங்களோ கெட்டவங்களோ, ஐயா இருந்த காலத்துல இருந்தே நான் அவங்க வீட்டுல வேலைக்காரனா சின்ன பிள்ளையில இருந்தே வேலை பார்க்குறேன். அதனால அவங்க குடும்பத்து மேல எனக்கு ஒரு நன்றி விசுவாசம் இருக்குய்யா. இன்னைக்கு என் குடும்பம் சாப்பிட்ற சாப்பாடு அவங்க போட்ட உப்பு தாங்கய்யா. அவங்க வீட்டுல ஒரு கஷ்டம்னு வரையில அதை என்னால பார்த்துக்கிட்டு இருக்க முடியல. காலகாலத்துல இந்த குட்டியை வித்து கொடுத்துட்டோம்னா அவங்க கடனும் கொஞ்சம் தீரும், அவங்க வீட்டு பசுமாட்டையாவது கூட்டிட்டு வருவாங்க. அதனாலதான் கொஞ்சம் அவசரப்படுத்த வேண்டியதா இருக்கு. இல்லைன்னா கூட என் கை காசை போட்டு கொடுத்துருவேங்க ஐயா. புரியுது புரியுதுடா வேலாயுதான், பத்து பதிமூணு உருப்படிக்கு உன் கை காசை போட்டு கொடுக்க முடியாதுங்கிறது எனக்கும் புரியுது. ஆனா நான் பேசி வச்சிருந்த பார்ட்டி இப்போ ஊர்ல இல்ல, அதான் என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன். சரி ஒன்றும் பிரச்சனை இல்லடா வேலாயுதான், அவனே வாங்கலைனாலும் எப்படியும் நான் பார்த்து வாங்கிக்கிறேன். நீ போயிட்டு சாயங்காலமா வரியா?
சாயங்காலமா? சாயங்காலம் பணம் ரெடி பண்ணிடுவீங்களா ஐயா? நான் என்னங்கிறத உனக்கு சாயங்காலம் தகவல் சொல்ற வேலைதான். ஒரு நாலு அஞ்சு மணியை போல வர முடியுமா? சரிங்க டவுசரியா, நான் கண்டிப்பா வரேன். சரிப்பா, வாவேன், ஒரு காப்பி பி குடிச்சிட்டு போலாம்.
அண்ணா வாங்கண்ணா, காஃபி குடிச்சிட்டு போலாம்.
இருக்கட்டும் இருக்கட்டும் பாப்பா. லைலாவும் அவங்க வீட்டுக்காரரும் இல்லாததுனால பங்கஜாத்தா வீட்டுல வேலை அதிகமா இருக்கு. நான் போனா தான் கதைக்காகும். நான் போறேன், நீங்க பாருங்க. ஐயா நான் ஒரு அஞ்சு மணிக்கா வந்துடுறேங்க ஐயா. என்னன்னு எனக்கு விவரத்தை சொல்லிருங்க. இல்லைன்னா நான் வேற வியாபாரி யாராவது பாப்பேன்ல. சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வாப்பா, என்னங்கிறத பாத்துக்கிருவான். சரிங்க டவுசரியா, வரேன் பாப்பா.
ஆ வாங்கண்ணே. என்னாச்சு மாமா, பங்கஜ வீட்ல இருந்து ஆட்டுக்குட்டிவா விற்கணும்னு சொல்றாரு வேலாய் தானே?
அட ஆமாத்தா, நான் கூட அதை எப்படியாவது சுப்பிரமணிக்கு வாங்கி கொடுத்துருவோமேன்னு பார்த்தேன். அவனை ஏதோ அவசர வேலையா அவங்க மாமியார் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டான் போல் இருக்கு. அதான் இப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாம தடுமாறி போய் நிக்கிறேன்.
ஆமா, அன்னக்கிளிக்கு அம்மா வீட்ல ஏதோ பிரச்சனைன்னு காலையிலேயே கிளம்பி போயிட்டாங்க. இப்ப ஆட்டுக்குட்டியை என்ன மாமா பண்றது ஐடியா? அவங்களும் பாப்பாவுக்கு படிக்க வைக்கணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும், கையில காசு இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்துல மாமா ஆட்டுக்குட்டி வாங்குவாங்களா?
காலேஜுக்கு மகளை சேர்க்கணும், கையில காசு இல்லைன்னு தான் என்கிட்டயும் சொன்னேன். ஆனா அன்னைக்கிட்ட ஒரு வாரத்தை கேட்டு பாக்குறோம்னு சொன்னேன். அதான் கொஞ்சம் யோசனையா இருக்கு. சரி பாப்போம் பாப்போம், அப்புறமே போன் அடிச்சு என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு இவனுக்கு ஒரு முடிவை சொல்லிடுவான்.
ம் சரிங்க மாமா.
மாடனே, தண்ணிக்கு வரியாடி?
என்னடி நெடுவாளி, நீ இன்னைக்கு டியூட்டியை கையில எடுத்துட்ட? உங்க மாமியாருக்கு ரெஸ்டா?
ஆமா, ஆளாகப்பட்ட எங்க ஐயாவுக்கே மண்டையில முடி இல்லாம போயிருச்சு. எங்க அத்தை கிழவிக்கு மட்டும் என்ன வயசா திரும்புது? அதான் ஒரு வாரத்துக்கு ரெஸ்ட் விட்டுட்டு நான் தண்ணி இல்லை கிளம்பிட்டேன். நீ வரியா என்னடி?
அடியே பேத்தி, வயசுதான் ஆயிருக்கு, முடிதான் கொட்டியிருக்கு, ஆனா உடம்புல இருக்கிற வலு போகல பேத்தியோய். இப்பவும் கொடுத்தீங்கன்னா ரெட்டை குடத்தை போட்டு ரெண்டு விரல்ல தூக்கிட்டு வந்துருவேன் இந்த ஐயன், தெரியும்ல?
ஏண்டி மாடனே, இப்பேற்பட்ட பயில்வான வீட்டுல வச்சுக்கிட்டு நீ ஏண்டி தண்ணி அள்ளி கஷ்டப்படணும்? ஐயாவை கூட்டிட்டு வந்தா ரெண்டு வாரம்ல இமயமலையவே பேத்து கொண்டுட்டு வந்துருவாருல.
ஏய் எருமை, வாய் பேசாத, இரு நான் போய் குடத்தை எடுத்துட்டு வரேன்.
அப்புறம் டவுசரையா, தலைவர் பதவியெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு? ஏதாவது அசிஸ்டன்ட் வேணும்னா சொல்லுங்க, செம்பு தூக்குறதுக்கு நான் வந்து நிக்கிறேன்.
செம்பு தூக்குறதுக்கெல்லாம் ஆள் வேணாம் பேத்தி, இந்த ஐயனை தூக்குறதுக்கு தான் ஆள் தேடிக்கிட்டு இருக்கேன். பேசாம வாரியா, குப்பமால விரட்டி விட்டு விட்டு உன்னை ரெண்டாம் தரமா கட்டிக்கிறேன்.
உனக்கு இது தேவைதான் போ.
ஏ இதுல என்னடி இருக்கு? ஐயா, நாளைக்கே என் புருஷனை விட்டுட்டு உங்க பின்னாடி வர்றதுக்கு நான் தயார். ஆனா இந்த பொண்ணுக்காக நீங்க ஒண்ணு செய்யணும். நீங்க செய்ய தயாரா?
இப்பேற்பட்ட அம்சமான பொண்ணுக்காக என்ன செய்யணும் சொல்லு, செஞ்சிருவான்.
ஆட்டுக்கல்ல உருட்டு அம்மிக்கல்ல தூக்குன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன். நீங்க தோல்ல போட்டிருக்கிற வேட்டி எடுத்து இடுப்புல கட்டுங்க, உடனே உங்க பின்னாடியே வரேன்.
ஐயய்ய, அது முடியாத காரியம்ல. இது செல்லாது செல்லாது, நீ கிளம்பு. நான் குப்பமாவை வச்சே மீதி காலத்தை ஒப்பேத்திக்கிறேன்.
ஓ, இந்த வாரேன் வாரேன். ஆடும் மாடும் கோழியும் கொஞ்சியும் நின்று பண்ணையும் பண்ணணும் வீடு இது. இன்னைக்கு இந்த கட்டாந்தரையில ஆடு இல்லாம குட்டி இல்லாம அதை பாக்குறதுக்கே மனசு இல்லாம எத்தனை நாளைக்கு இப்படி வீட்டுக்குள்ள கிடக்கிறது? Buck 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 buck. என்ன மக்கா, என்ன இப்படி முட்டை கோழி இப்படி தெரியுது? என்ன அங்கிட்டு இங்கிட்டுமா ஓடி போய் முட்டையை இட்டுட்டு வந்துடுறிய. நான் காடே தேடி கரையே தெரிஞ்சு இந்த ஊர் ஆளுகள்கிட்ட வம்பு கட்டிக்கிட்டு தெரிய வேண்டியதா இருக்கு. இற ஓடுறவள்கிட்ட வந்து முட்டை இட்டுட்டு போக தெரியாதா? பட்டிக்காட்டுலயே நாட்டுக்கோழி முட்டை ஒன்று இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா சொல்றாளுக. இது எவ வீட்லயாவது போய் இட்டுட்டு வந்தா நம்ம நின்றுக்கிட்டு சண்டை ஓட்டுக்கிட்டு நாரிக்கிட்டு தெரிய முடியுதா? நான் தெரியிற திருச்செல்ல நீங்க வேற ஏன் போட்டு என்னைய பாடா படுத்துறிய? போற இடம் வர்ற இடம்னு இல்லாம போற இடத்துல ஊரா முட்டை இட்டுட்டு வந்தா நான் வளர்க்குறவளுக்கு என்ன மிச்சம்? இந்த மாட்டை வளர்த்தா பங்கசம் மாட்டை பத்திட்டு போயிட்டேன், ஆட்டை வளர்த்தா பங்கசம் ஆட்டை வித்துட்டு வந்துட்டா, இந்த கோழியை வளர்க்குற பங்கசம் முட்டைக்கு இல்லாம நிக்குதுன்னு இந்த பங்கசம் எதை வளர்த்து என்ன செய்ய? என் புருஷர் இருக்கையில இந்த வீட்டுல எம்புட்டு ஆடு எம்புட்டு கோழி குட்டியும் இருந்துச்சு. இன்னைக்கு இந்த பேதியில ஓவால கூட்டி கொண்டு வந்து வச்சிருந்த பாவத்துக்கு ஒண்ணுமில்லாம வெறிஞ்சிருக்கியவுல நிக்கிறேன். பெத்தவளை நோகடிச்சுட்டு அவன நல்லா வறுக்க போற. பெத்தவ சாவ உன்னைய சும்மா விடாதடி. கையில இருந்த காசு புடுங்கி வீட்டுல இருந்த நகையை புடுங்கி புருஷனையா காப்பாத்தி கூட்டி கொண்டு வந்து வச்சிருக்க புருஷனை, அந்த புருஷன் எத்தனை நாளைக்கு உன் காலை சுத்தி வர்றியான்னு நானும் பாக்குறேன்டி, நானும் பாக்குறேன்.
ஏய் கிழவி,
கிளவியா யார் இவங்க? ஆளு ஒரு மாதிரி கட்டை முட்டையுமா நிக்கிறாங்க. ஏலே யாருடா இங்க?
என்ன கிழவி, ஆளை பார்க்க அடையாளம் தெரியலையோ? நாள் ரொம்ப ஆயிடுச்சுல்ல, அதனால ஆளை மறந்துட்ட போல் இருக்கே. என்ன நல்லா பாரு, நான் யாருன்னு தெரியல.
ஏலே உன்னை நார்மலாவே பார்க்க முடியல, இதுல நல்லா வேற என்னத்தை போட்டுக்கிட்டு பார்க்க சொல்ற? யாருல நீ?
அண்ணே, இந்த கிழவிக்கு நம்ம வர்ற விஷயம் தெரிஞ்சு போச்சுனே.
ஆமாண்ணே, நம்ம வர்றது தெளிஞ்சுதான் கிளவி உஷாரா இருக்கிற மாதிரி தெரியுது, விட்டுறக்கூடாதுனே. ஏலே விருந்தாடியா இருந்தா வீட்டுக்குள்ள வான்னு சொல்லலாம், வெறும் பயலா இருந்தா வீட்டை விட்டு போன்னு சொல்லலாம். யாருல நீங்க? ஏன் வீட்டு வாசல்ல வந்து நின்றுக்கிட்டு தள்ளுங்கள் எங்கிட்டு. கோழிகிட்ட முட்டையை கொண்டு உள்ள வைக்கிறதுக்குள்ள வந்து நின்றுக்கிட்டு கூச்சல் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் கிடக்கிற இடையில உங்களுக்கெல்லாமா நான் அட்ரஸ் சொல்லிக்கிட்டு இருக்க முடியும்? தள்ளுங்கடா அங்கிட்டு.
ஏய் கிழவி, நான் என்ன உன்கிட்ட அட்ரஸ் கேட்டு வந்திருக்கனா? என்ன நல்லா பாரு, அடையாளம் தெரியல.
ஐயா ஐயா, ஏலே பிச்சைக்கார பயலுகளாடு நீங்க. இப்பெல்லாம் வெள்ளையும் சொல்லையுமா போட்டுக்கிட்டு தான் பிச்சை எடுக்க வராங்க போல் இருக்கு. வேற வீட்டை போய் பாரு. நானே நாலஞ்சு நாளா கஞ்சி ஆக்கல சோறு திங்காம நான் பட்டினியா கிடக்குறேன், உனக்கு சோறு விடவா நான் ஆளு? வேற வீட்டை போய் பாரு போ.
ஏய், எங்க அண்ணன் கழுத்து வெட்டி கந்தனா பிச்சைக்கார பையனா சொல்ற? அண்ணே, அந்த கட்டை எடுத்து கிழவி மண்டையில போட்டு மண்டையை ரெண்டா பொளந்து விடுங்கண்ணே.
க- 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 கழுத்து வெட்டி கந்தனா?
கிழவி, ஆறு மாசமா அந்த பக்கம் ஆள் வராம இருக்கவன் ஆத்தாளு மகளுக்கும் துளிர் விட்டு போச்சுல. ஆமா, எங்க உன் மகளும் மருமையன? கொடுத்த காசை திருப்பி கொடுக்கறதுக்கு வக்கு இல்லாத வக்கத்தை வேலையும் சிரிக்கையும் வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு கும்மாளமா போட்டுக்கிட்டு இருக்க கும்மாளம். ஒழுங்கா உன் மகளையும் மருமையனையும் வெளியே வர சொல்லு.
இப்போ இங்க பாருங்க, உங்களுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லைங்கிறது எப்படி உண்மையோ அதே மாதிரி நீங்க கேட்ட அந்த நகைகளுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்னு நான் ஒதுங்கி நாலஞ்சு நாள் ஆச்சு. அவ எங்க போனாலோ எக்கேடு கேட்டாலோ அத பத்தி எனக்கு தெரியாது. நீ நம்பாதீனே, கிழவி நல்லா நடிக்குது. இந்த பையன் என்ன சைடர் வேணும் எனக்கா ட்ரெஸ்ஸ மாட்டிக்கிட்டு வந்து நடிக்குது கிடிக்குதுன்னு உளறிக்கிட்டு கிடக்கு. அப்ப ராசாக்களா, சத்தியமா எனக்கு அந்த நாய்க்கு எந்த சம்பந்தமும் இல்ல. வேணா ஊர் ஆளுகள்கிட்ட கேட்டு பாருங்க. அந்த நாயவோ அவ புருஷனையும் வீட்டை விட்டு அடிச்சு துரத்தி நாலஞ்சு நாள் ஆச்சு. நான் அனாதையா தனிக்கட்டையா கிடக்குறேன். என்கிட்ட வந்து மறுபடியும் உங்க வம்ப காட்டாதியப்பு, தயவு செஞ்சு வெளியில போயிருங்க.
பாரு கிழவி, அன்னைக்கும் உன் மகளை வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு இதே மாதிரி தான் பொய் சொன்னேன். இப்பவும் அதே பொய்யத்தான் சொல்லிக்கிட்டு திரியிற. ஒழுங்கு மரியாதையா உன் மகளும் மருமைன்னு எங்க இருக்காங்கிற உண்மையை சொல்லிப்புரு. இல்லைன்னா அப்புறம் நடக்க போறதுக்கு நான் பொறுப்பு இல்ல சொல்லிவிட்டேன். அண்ணே, இந்த கிளவிட்டு வார்த்தையில கேட்டா சொல்லாதனே, செயல்ல காட்டினா தானே ஒத்து வரும். ஏ குப்பா சுப்பா, உள்ள போய் அவங்க புருஷன் பொண்டாட்டி எந்த மூளைக்குள்ள இருந்தாலும் புடிச்சு இழுத்துட்டு வாங்கடா.
ஓகேனே.
ஓகேனே.
இந்தாப்பா, நான் தான் உள்ளக்கு ஆள் இல்ல வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டோம்னு சொல்றேன்ல, அப்புறம் திரும்ப உள்ள போனா என்ன அர்த்தம்? ஆள் இல்லாத வீட்டுக்குள்ள இப்படித்தான் அடியாள் கணக்கா போக சொல்லுவியா?
கிழவி, உன் வீட்டுக்குள்ள போகலைன்னா உன் மகளையும் மருமையினையும் வெளியில வர சொல்லு.
அப்ப நான் என்ன வச்சுக்கிட்டா இல்லைன்னு சொல்றேன்? வீட்டுக்குள்ள ஆள் இருந்தா தானே வர சொல்ல முடியும். ஆளு ரெண்டு பேரையும் வெளியே விட்டு துரத்தியாச்சுன்னு சொல்றேன்ல, உனக்கு என்ன புரியாத? டேய் குப்பா, இந்த கிழடி கிட்ட என்னடா பேச்சு? வாடா நம்ம உள்ள போவோம்.
டேய் குப்பா சுப்பா, உள்ள போய் அவ எங்க இருந்தாலும் இழுத்துட்டு வாங்கடா.
ஓகேனே. டேய் குப்பா வாடா. வீட்டுக்குள்ள ஒரு அடி எடுத்து வச்சிய ராசு கொழுகளை காலை தரிச்சு புருவேன் தரிச்சு.
என்னடி சொன்ன? கடங்காரிங்க புள்ளைய பத்த உனக்கே இம்பிட்டு இருந்துச்சுன்னா வட்டிக்கு கொடுக்கற எனக்கு எம்பிட்டு இருக்கான். கழுத்து வெட்டி கந்தண்டி.
ஐயோ ஐயோ கடவுளே கடவுளே, நான் அடிச்சு கொள்றாங்களே. இதை கேட்க அந்த ஊர்ல ஒரு நாதி இல்லையா? ஒரு நாதி இல்லையா?
எங்கடி உன் மக? உண்மையை சொல்ல போறியா இல்லையா? எங்க உன் மக?
ஐயா சாமி, எனக்கு சத்தியமா தெரியாதியா, எனக்கு சத்தியமா தெரியாது. உன் தன்னால என் தன்னால அவளை வீட்டை விட்டு துரத்தி நாலஞ்சு நாள் ஆச்சியா. நீ ஊருக்குள்ள யார்கிட்ட வேணாலும் விசாரிச்சு பாரு, அவ எங்க போயிருக்கான்னு எனக்கு தெரியாதியா சாமி. என்னைய விட்டுறியா, என்னைய விட்டுரு ஐயா, என்னை விட்டுறியா, என்னை விட்டுறியா, எனக்கு தெரியாதியா, எனக்கு தெரியாதியா, விட்டுறியா.
சொல்ல மாட்டேன், உண்மையை சொல்ல மாட்டேன். எங்க போயிருக்கா உன் மகளை? கூப்பிடு.
அண்ணே, ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆயிட்டாங்கண்ணே, வீட்ல யாரும் இல்ல.
ஏண்டி கிழவி, பேச்சு கொடுக்கறது மாதிரி பேச்சு கொடுத்து அந்த திருட்டு நாய்ங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டியா? உன்ன
யாரா நீங்க? யாரா இவ வீட்டு வாசல்ல நின்று வந்துகிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கியே. அடி மொட்டைக்காரி, மொட்டைக்காரி, நான் வந்து காப்பாத்தடி, நான் அடிச்சு கொள்றாங்கடி மொட்டைக்காரி, மொட்டைக்காரி நீ நல்லா இருப்ப, என்ன காப்பாத்தடி. யாரடி பங்க செய்வீங்க? ஆளு ஒரு மாதிரி மார்க்கமா கட்டையும் மொட்டையுமோட வந்திருக்காங்க, என்னடி நடக்குது?
ஏய் கிழவி, யார் நீ?
நான் எதிர்த்த வீட்டுக்காரி. ஊருக்குள்ள எவனோ ஒருத்தங்க வந்து ஊர் பொம்பளையில அடிச்சு போட்டா கேக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டீல? பங்கசத்துக்கு அவ ஃப்ரெண்டு நான் இருக்கேன்.
ஏய் கிழவி, எதிர்த்த வீட்டுக்காரினா எங்க என்ன நடக்குதுன்னு வேலிக்குள்ள நின்று வேடிக்கை மட்டும் பார்க்கணும். சும்மா சண்டைக்குள்ள பூந்து ஏதாவது கலவரம் பண்ணணும்னு நினைச்ச அவளுக்கு விழுந்தது உனக்கு விழுந்துடும். மண்டை வேற பல பலன்னு மொட்டையா இருக்கு, போட்டேன் பொழந்துரும் பொழந்து.
என்னங்கடா ஊரு விட்டு ஊரு வந்து மிரட்டி பாக்குறீங்களா? மிரட்டி ஊர் ஆளுக்களுக்கு ஒரு கூச்சல் சத்தம் போட்டோன்னா போதும், ஒட்டுமொத்த பஞ்சாயத்தை உள்ள வந்து உட்கார்ந்து உன்னை உரு தெரியாம அடிச்சு போற. யாருல நீங்க? எங்க வந்து யார் அடிக்க கை வாங்கிட்டு இருக்க?
இங்க பாரு, அவ மகளுக்கு வட்டிக்கு கொடுத்துருக்கோம், வட்டிக்கு கொடுத்த காசை வசூல் பண்ண வந்திருக்கோம். நீ யாரு இடையில?
அவ மக வட்டிக்கு வாங்கினானா அவகிட்ட போய் உன் வீரத்தை காட்டு. வயசான பொம்பளைகிட்ட வந்து வீரத்தை காட்டிக்கிட்டு திரியிற. அவ வீட்டுல இல்ல இல்லைன்னு நான் நூறு வாட்டி சொல்லிட்டேன்டி முட்டைக்காரி. என்ன ஏதுன்னு கூட கேட்காம அவளை கூட்டியா கூட்டியான்னு போட்டு அடிக்கிறாங்க. அடி தாங்க முடியலடி முட்டைக்காரி, நீதான் யாரையாவது கூப்பிட்டு என்ன காப்பாத்தனு. இங்க பாருங்க, அவ சொல்றதெல்லாம் நெசந்தேன். அவ மகளையும் மருமையினையும் ஏதோ காசு பிரச்சனையில விரட்டி விட்டு புருஷனை மொண்டாட்டிக்கு வீட்டை விட்டு கோச்சுக்கிட்டு வெளியே போயிட்டாங்க. அவளுக்கு இவளுக்கு இனிமே எந்த சம்பந்தமும் இல்ல. நீங்க காசு வசூலிக்கிறதா இருந்தா அவ எங்க இருக்கான்னு தேடி கண்டுபிடிச்சு அவட்ட போய் விசாரிங்க. இவளை வந்து அடிச்சு என்னத்துக்காக போகுது?
இவ மகதானே அவ, எங்க அடிச்சா எங்க அண்டம் கட்டுங்கிறது எனக்கு தெரியும். நீ வாயை மூடிக்கிட்டு போயிரு, இல்லைன்னா நீனு சாத்து வாங்கிட்டு போயிருவ சொல்லிட்டேன்.
நீ சாத்திரா பாப்பா. ஏலே நீ சாத்திர பட்டி காட்டு சிரிக்கிறதானே வயசான கிளடி இவ என்ன பண்ணிடுவான்னு நினைச்சுக்கிட்டியோ? இறுக்கி புட்டிச்சுக்கிட்டு நாலு போடு போட்டேன்னு வச்சுக்க, போற இடம் தெரியாம போயிருவ நாயே. எங்க வந்து யார்கிட்ட வம்பிழுத்துக்கிட்டு திரியிற? ஊர் ஆளுக்களுக்கு ஒரு சத்தம் போட்டேன்னா போதும், அப்புறம் நீ இருக்கிற இடம் தெரியாம போயிருவ.
ஏய் குப்பா சுப்பா, முதல்ல இந்த மொட்டை கிழவிய போடுங்கடா. எங்க அண்ணனையே எழுத்து பேசுறியா நீ?
எதுக்குடா பாக்குற? சும்மா பாக்குறேன்டா டேய், உங்களை சும்மா விட மாட்டேன்டா.
டேய் யாரா நீங்க, யாரா நீங்க? டக்கராத்தா இங்கிட்டு வாங்க. யார் இவங்க? எதுக்கு உங்களை போட்டு அடிக்கிறாங்க? விடுங்கடா விடுங்கடா.
நல்ல வேலை நீ வந்தட வேலைதான். இவங்க பங்க சத்த கட்டையால் அடிச்சு மூணு பேரும் கொன்று பாங்கிறா நேரா.
என்னது பங்கு சாத்தாவா கொல்ல வந்திருக்காங்களா? டேய் யாரா நீங்க? என்ன லைலா வச்ச ஆளா? லைலா வச்ச ஆளா? ஆமா, எங்க ஆத்தாவோட சண்டை போட்டுட்டு அந்த லைலாவை அவ புருஷனை தான் வீட்டை விட்டு வெளியில போயிட்டாங்க. அவ வச்ச ஆளு தானே. பெத்த தாயவே கொல்றதுக்கு அடியாள் அனுப்பியிருக்காளே, அதெல்லாம் ஒரு பொண்ணா?
இல்லடா வேலாயுதான், அவளை தேடிதான் இவங்க வந்தோம்னு சொல்றாங்க.
ஏ குப்பா சுப்பா தள்ளுங்கடா அங்கிட்டு. என்னங்கடா லைலாவும் அவ புருஷனை ஆள் அனுப்பிட்டா எங்க ஆத்தாவை நீங்க அடிச்சு கொன்ற முடியுமா? இந்த ஊர்ல அவங்களுக்கு நன்றி விசுவாசமான நாய் நான் இருக்கும்போது எங்க ஆத்தா மேல ஒரு துரும்பு கூட விழுவிட மாட்டேன்டா.
வேலாயுதான்.
நீங்க சும்மா இருங்கத்தா. பாலுக்கு பாம்பை ஊத்தி இத்தனை காலமா வளர்த்ததுக்கு உங்களுக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயே வேணும். பாத்தீங்கல்ல, புள்ள புள்ளைன்னு வீட்டுக்குள்ள கூட்டி கொண்டு வந்து அண்ணனை விரட்டி விட்டுட்டு அவங்கள வச்சிருந்த பாவத்துக்கு உங்களை எந்த நிலைமையில விட்டுருக்கு பாத்தியல? அடியால விட்டு உங்களை கொலை பண்றதுக்கு கூட அந்த புள்ள அஞ்சல. அப்பேற்பட்ட ஆளை எவ்வளவு நாளா நம்பிக்கிட்டு இருந்திருக்கீங்களே ஆத்தா.
ஏலே, இவங்களே அவளை தேடி தாண்டா வந்தோம்னு சொல்றாங்க.
அப்படி சொன்னா தானே அவங்க மேல டவுட் வராது. ஏதோ கள்ளப்பைய வந்து நகைக்காகவும் பணத்துக்காகவும் கொண்டு ஓட்டுட்டு போனது மாதிரி இருக்கும்ல. எல்லாமே பிளான் ஆத்தா. ஏய், என்னடா உளறிக்கிட்டு இருக்கீங்க? அந்த லைலாவை தேடி தான்டா நான் வந்திருக்கேன்.
ஆமாடா வேலாயுதான், லைலா அவ ஊர்ல இருக்கையில இவர்கிட்ட தான் வட்டிக்கு பணம் வாங்கிட்டு ஊரை விட்டு ஓடியாந்துருக்கா. அவளை தேடி ஏற்கனவே இவங்க ஒரு கூட்டத்தோட வந்து கண்டுபிடிச்சு அடியெல்லாம் அடிச்சு மிதியெல்லாம் மிதிச்சு அவளை படாத சித்திரவதையெல்லாம் படுத்திட்டு போயிருக்காரு இவர். எனக்கு தெரியும்டா வேலாயுதான்.
என்னத்தா சொல்றிய?
இந்த அப்பு, அவ வாங்கின கடனுக்கு நீ அவளை தானே போய் அடிக்கணும். அவ ஆத்தா பாவம், அவளை அடிச்சு என்ன பிரயோஜனம்?
ஏங்க, கடன் கொடுத்தவர் இம்புட்டு நாளாவா விட்டு வச்சிருக்கீங்க? இதுவரை ஊருக்குள்ள நான் உங்களை பார்த்ததே இல்லையே. கடன் வசூலிக்க வரவரு ரகசியமா வந்துட்டு ரகசியமா போயிருவீங்களோ? லேய், இந்த கழுத்து வட்டி கந்தனை பத்தி என்னடா தெரியும் உனக்கு? வட்டிக்கு கொடுத்தவன் திருப்பி கொடுக்கலைனா கழுத்தை வெட்டுறவன்டா அந்த கந்தன். அப்பேற்பட்டவன் வந்து ரகசியமா வசூலிச்சுட்டு போவானா?
ஆறு மாசத்துக்கு முன்னாடியே இருபத்தஞ்சு லட்சத்தை வசூலிச்சிட்டான். அதனாலதான் ஒரு ஆறு மாசம் கேப் விட்டு அதுக்கப்புறம் மிச்சம் பதினஞ்சு வாங்கலாம்னு வந்திருக்கான். இப்ப வந்து பார்த்தா ஆளாளுக்கு ஒரு டிராமா நடத்துறீங்க. ஆமா, இப்ப நீ என்ன சொன்ன? ஆறு மாசத்துக்கு முன்னாடி இருபத்தஞ்சு லட்சம் வசூலிச்சுட்டு போனீல? ஆமா, ஆறு மாசத்துக்கு முன்னாடி உன் மகள் லைலாவை எவனோ திருட்டு பயலைய கடத்தி வச்சுக்கிட்டு இருபத்தஞ்சு லட்சம் காசு கொடுத்தாத்தே உன் மகளை விடுவோம்னு சொன்னாங்களே, அது வேற யாரு நினைச்ச? எல்லாம் உன் மருமையும் கொக்கி குமாருதே. ஏலே, என்னடா சொல்ற?
ஏய் கிழவி, உண்மையை சொல்றவன் தெய்வத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க. அவன் தெய்வமா இருந்து எல்லா உண்மையும் உன்கிட்ட புட்டு புட்டு வைக்கிறான். அவன் கழுத்தை புடிச்சுக்கிட்டு மூடிக்கிட்டு போற. ஏங்க உண்மையை சொல்லுங்க, லைலாமாவை கடத்தி வச்சிருந்தது அவ புருஷனா? அப்புறம் என்ன நானா? அவன் பொண்டாட்டி அவனே கடத்தி வச்சுக்கிட்டு மாமியாட்ட எவனோ கடத்தி வச்சுட்டு பிளாக்மெயில் பண்றேன்னு காசு கேட்டது யாரு? அவ புருஷன் தான்.
என்னப்பு சொல்ற? நீ சொல்றது நெசந்தானா?
ஏம்மா இங்க பாரு, வட்டிக்கு கடன் கொடுக்குறவன் தான், ஆனா பொய் சொல்லி ஏமாத்துறவன் கிடையாது. உன் மருமையை எந்த முறையில அதை வாங்கிட்டு வந்தியான்னு எனக்கு தெரியாது. உன்னைய என்ன சொல்லி ஏமாத்துறேன்னு எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு தர வேண்டிய பணம் எனக்கு வந்துருச்சேங்கிறதுனால நான் கிளம்பி போயிட்டேன். அதனாலதான் அடுத்த பணத்தை ரெடி பண்றதுக்கு ஒரு ஆறு மாசம் அவனுக்கு கெடு கொடுத்தேன். ஆறு மாசம் கொடுத்த கெடு முடிஞ்சிருச்சு, திருப்பி வந்திருக்கேன். இன்னும் உன் மகளும் மருமைன்னு எனக்கு பதினஞ்சு லட்சம் கடன் கொடுக்கணும். அதையும் உன்கிட்ட இருந்து எப்படியாவது வசூல் பண்ணி தர்றோம் தான் சொன்னாங்க. ஆனா இன்னும் வட்டியும் வரல, அசலும் வரலையே. அதுக்காக தான் வீடு தேடி நேரடியா வந்திருக்கேன்.
பாவி வரப்பா பங்கசா, இப்பேற்பட்டவளை நம்பி ஆடி டீ கடை முருகேசன்ட்ட இருபத்தஞ்சு லட்சம் வட்டிக்கு வாங்கி உன் மகளை கொடுத்து காப்பாத்தி கொண்டுட்டு வந்தோம்னு சொன்னேன். ஐயோ கடவுளே, இப்படி ஏமாந்து சிரிக்கியா? இருந்திருக்கனே இருந்திருக்கனே அடி மொட்டைக்காரி, நான் என்ன தடி சொல்ல? பெத்த மகளை நம்பி இப்படி ஏமாந்து நடுத்தருல நிக்கிறனே நிக்கிறனே. ஒவ்வொரு வாட்டியும் அந்த டீ கடை பொரியசே வட்டி பணம் கேட்டு வரும்போதெல்லாம் உன்னால தானடி உன்னால தானடின்னு சொல்லும் போது கூட அவ சொல்லலையே, அவ சொல்லலையே. அவ எப்படி சொல்லுவ? பெத்ததாய ஏமாத்தணும்னு ஏமாத்தனவ எப்படி சொல்லுவ? நான் நினைக்கலையே, நான் நினைக்கலையே இப்படி இருப்பான்னு நான் நினைக்கலையே. ஏதோ உங்குறதுக்கும் திங்கிறதுக்கும் வந்து கிடக்கான்னு நினைச்சு தானே ஏமாந்து தொலைஞ்சிட்டேன், ஏமாந்து தொலைஞ்சிட்டேன். இப்படி என்னைய பெரிய கடங்காரி ஆக்கி வட்டி கட்ட முடியாத வயசான காலத்துல இப்படி என்ன அசிங்கப்படுத்துவான்னு நான் நினைக்கலையே. அவன் ஆட்டை பிடிச்சிட்டு போனேன், மாட்டை பிடிச்சிட்டு போனேன், அசிங்கப்படுத்தி ரோட்ல நின்று கேட்காத கேள்வியெல்லாம் கேட்டேன். அப்ப கூட வாயை திறக்கலையே, வாயை திறக்கலையே.
குப்பா சுப்பா, சரி வாங்கடா. இந்த கிழவியே இப்படி ஏமாந்து நிக்கையில நம்மளை ஏமாத்துறது ஏமாத்திரம்டா. அவ எங்க இருந்தாலும் விடக்கூடாதுடா. இப்பவே வண்டி எடுத்து இந்த ஊர் உலகமே அலசுங்கடா. அவ எங்க இருந்தாலும் அவளை சும்மா விடக்கூடாதுடா குப்பா.
சரிங்கண்ணே.
சரிங்கண்ணே.